அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? ஓகே, வாரத்தினுடைய முதல் நாள் திங்கட்கிழமை. ஸோ இந்த வாரம் முழுக்க வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரியான நேரங்கள் ஒதுக்கி ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ இந்த வாரம் வந்து நீங்கள் பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கொடுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வாரத்திலேருந்து இந்த வாரத்தில் ஒரு மைண்டில் செட் பண்ணிங்க, இந்த வாரத்தில் மேக்ஸிமம் டைம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து படிக்கிறதுக்கு ஒதுக்க முடியுமோ ஒதுக்கணும். ஸோ எல்லா கமிட்மெண்ட்டுக்கும் நடுவுலையும் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு நம்மளால் மேக்ஸிமம் டைம் இந்த வாரம் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து படிக்க முடியுமோ அதை படிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட் செட் பண்ணுங்கள். அதுதான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காகவும் அடுத்த வாரம் இன்னும் சேர்த்து நம்மளால் வந்து டைம் ஒதுக்க முடியும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டு வரும். இல்லைன்னு வச்சுங்களேன், அது ஆரம்பத்துலேயே அப்படி என்ன ஆகிடும்னா லோவாக ஃபீல் பண்ண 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 உங்களுக்கு என்ன ஆகிடும், இருக்கிற டைம் கூட வந்து நீங்கள் இல்லாத மாதிரியே நீங்கள் ஒரு போர்ட்ரேட் ஆகிடும். டைம் இருந்துமே கூட அது நம்ம இல்லாத மாதிரி நமக்கு வந்து ஒரு தோணல் வந்து மைண்டுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? ஸோ அதனால் இந்த வாரம் நமக்கு சிறப்பாக டைம் கிடைக்கும், கிடைக்கணும், கிடைக்க வைக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் செட் பண்ணிங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் நம்ம மார்னிங் வந்து ஒரு இது கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? நம்மளோட KRISHOBA ACADEMY community போஸ்ட்டில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமது சேனலில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம வந்து போட்டோம். ஸோ அதில் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி டேஸ் பிளானும் twenty five schedule study plan அப்படிங்கிறது நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸ்கெடியூல் வைஸ் வந்து கொடுக்குறது அது வந்து ஒரு பதினேழு சதவிகிதமும், அதுக்கப்புறம் இன்னும் எதுவும் படிக்க ஸ்டார்ட் பண்ணலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு தெரியணும்ல எவ்வளோ பேர் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறதால யார் யார் எது எது ஃபாலோ பண்ணுறாங்கன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் கொஞ்சம் பூஸ்டப்பாக படிக்க ஆரம்பிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்னென்னா நைன்ட்டி டேஸ் பிளான் அப்படிங்கிறவங்க, அதாவது நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களில் பாதிக்கு பாதி உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, பாதிக்கு பாதி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த நைன்ட்டி டேஸ் பிளானை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகேங்களா? அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கெடியூல் பிளானுங்கிறது மோரோவர் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஃபாலோ பண்ணிட்டுருப்பாங்க. நம்ம ஸ்கெடியூல் எப்போ போட்டோமோ அப்போருந்தே வந்து அவங்க ஸ்கெடியூல் வைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. ஈவன் நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை யூடியூப்லேயுமே கூட அந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கெடியூல் அப்படிங்கிறது ஸ்கெடியூல் படி படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நைன்டி டேஸ் பிளானுங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக போகும். அது இல்லாமல் நம்ம இப்போ ரீசெண்டாக தான் அது வந்து நம்ம செயல்படுத்தணும். டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கெடியூல் பிளானுங்கிறது நம்ம ஆரம்பத்துலேயே, அதாவது அக்டோபர் மந்த்லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படிங்கும்போது கொஞ்சம் அவங்க முன்னாடி போவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இன்னும் எதுவும் படிக்க ஸ்டார்ட் பண்ணலைங்கிறது தான் இந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. ஓகேங்களா? இன்னமும் எதுவும் படிக்க ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ இந்த தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜில் நீங்கள் ஒரு ஆளாக இருக்கீங்க அப்படின்னா எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது. என்ன, எதை எந்த ஒரு நோக்கத்தில் இல்லை எந்த ஒரு அதை சொல்லுவாங்களே, எந்த இலக்கை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கே தெரில.
இப்போ அந்த பதினேழு பர்சன்டேஜ் வந்து ஸ்கெடியூலை ஃபாலோ பண்ணுறவங்க ஓகே, அவங்க ஒரு இதில் போயிட்டுருக்காங்க, ஒரு ட்ராவல் பண்ணி ஒரு இலக்கை நோக்கி போயிட்டுருக்காங்க. நைன்டி டேஸ் பிளானை ஃபாலோ பண்ணுறவங்க ஓகே, அவங்க ஒரு இலக்கை நோக்கி வந்துட்டுருக்காங்க. இப்போ எதுவுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணலைங்கிறவங்க எதனால் இன்னும் எப்போ படிக்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க? இது எப்போ நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி எப்போ நீங்கள் மற்றதெல்லாம் முடிப்பீங்க? டைம் வந்து எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா இங்கே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். மேபி உங்களுக்கு கமிட்மெண்ட் இல்லாமல் இருக்கீங்களா, இல்லை சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்து படிக்க விடாமல் பண்ணுதா, what ever சூழ்நிலைகள் இல்லாமல் இருந்தாலுமே கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணலைங்கிற விஷயந்தான் இங்கே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்போ நைன்டி டேஸ் பிளானை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், நான் பின்தொடர்ந்து வந்துட்டுருக்கேன், நீங்கள் முன்னாடி போனாலும் நான் பின்னாடி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டே நான் வரேன் அப்படிங்கிறது கூட பிரச்சனை கிடையாது. பட் நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படிங்கிறது வந்து எப்படி நீங்கள் எந்த மனநிலையில் இருக்கீங்க? அப்படி இருந்தாலுமே கூட what ever it is, ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணணும்ல. ஸ்டார்ட் பண்ணவே இல்லைங்கிறது வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு தைரியத்தில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்து படித்தாலும் சரி, இல்லை பிள்ளைங்களை பார்த்துட்டு படித்தாலும் சரி, நீங்கள் என்ன காரணங்கள் சொன்னாலுமே கூட என்ன காரணங்கள் சொன்னாலுமே கூட ஏதோ ஒன்று ட்ரை பண்ணணும்ல. ஏதோ ஒரு முயற்சி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக, அதாவது எப்படின்னா இந்த இருபத்தஞ்சி ஸ்கெடியூல் பிளான் ஃபாலோ பண்ணுறவங்க கிட்டத்தட்ட ஒரு பாதி தூரம் போயிருப்பாங்க. இந்த நைன்டி டேஸ் பிளான் ஃபாலோ பண்ணுறவங்க கொஞ்சம் மெதுவாக அப்படி பின்னாடி போயிட்டே இருக்காங்க. இந்த எதுவும் படிக்க ஸ்டார்ட் பண்ணலங்கிறவங்க ஒரு இடத்துல உட்காந்துட்டே இருக்கீங்க. ஸோ என்ன நீங்கள் நடக்க போகிறீங்களா, இல்லை என்ன பண்ண போகிறீங்க, இல்லை அங்கேயே உட்காந்து வேடிக்கை பார்க்க போகிறீங்களா, இல்லை அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்ட்டு இருக்கீங்களா, இல்லை வேறு ஏதாவது பிளான் வந்து வச்சுருக்கீங்களா? ஸோ என்னன்னு தெரியல. ஏன்னா இது நம்ம KRISHOBA ACADEMY follow பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுங்கிறனால நான் சொல்கிறேன். ஸோ ஒரு சிலர் வந்து மற்ற இடத்துல ஃபாலோ பண்ணுறவங்க ஓகே தான். இப்போ நான் மேலே அதனால தான் படி நம்ம சேனலில் நீங்கள் எதை ஃபாலோ பண்ணி படிச்சுட்ருக்கீங்க அப்படின்ட்டு, நீங்கள் ப இல்லை வேறு பக்கம் எங்கேயா படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் ஓனாக நான் செல்ஃப் ஸ்டடி பிளான் போட்டு படிச்சுட்ருக்கேன் அப்படின்னாலுமே ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. படிச்சுட்டு இருந்தீங்கன்னா போதுமானது. ஆனால் நான் இன்னும் எதுவும் படிக்க ஸ்டார்ட் பண்ணலை அப்படிங்கிறது தான் வந்து இங்கே வருத்தமாக இருக்குது. ஸோ ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. நேரங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. பசிக்கும்போது சாப்பிட்டுக்கிட்டே தான், இல்லைன்னா நீங்கள் நினச்சாலும் அது வந்து எவ் அந்த பசிக்கு தகுந்த சாப்பாடு வந்து உங்களுக்கு வயிற்றுக்குள்ளே போகாது. பசி எடுக்கும்போது நல்லா பசியில் இருக்கும்போது சாப்பிட்டுக்கிட்டே தான், இல்லை அந்த பசி வந்து அப்படியே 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 அரித்து நமக்கு கடைசியாக சாப்பிடவே தோணாத அளவுக்கு வந்து கொண்டு வந்து விட்டுரும். அந்த மாதிரி தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். படிக்க ஆரம்பிச்சிடுங்க, ஓகேங்களா? இது உங்களுக்கு எதுக்காக நான் மெயினாக இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டேன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல, ஓகேங்களா? இப்போ இந்த இந்த வீடியோக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து இன்னும் உத்வேகமாக படிக்க ஆரம்பிப்பீங்க. எதனாலனா இந்த நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருக்கிறவங்களில் ஒன்று யாராவது ஒருத்தர் ஏதோ ஒன்று நோக்கி போயிட்டுருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து இன்னும் படிக்கவே ஆரம்பிக்காமல் இருக்கிறோம், ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்காமல் இருக்கோம். அதாவது ஒரு சிலர் வந்து படிச்சுட்டும் இருப்பீங்க, ஆனால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக இன்னும் இறங்கியிருக்க மாட்டீங்க. ஓகேங்களா? ஃபுல் ஃப்ளெஜ்டாக இன்னும் இறங்கியிருக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ இந்த இது பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஸ்டூடெண்ட்டாக போட்ட ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்ட ஒரு ரிப்ளை தான். அப்படிங்கும்போது இதில் நைன்டி டேஸ் பிளான் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது பாதிக்கு பாதி பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த நைன்டி டேஸ் பிளானை ஃபாலோ பண்ணுறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கெடியூல் பிளான் வந்து பார்த்தோன்னா பதினேழு பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணுறாங்க. ஓகே, மோரோவர் இதிலே வந்து ஒரு நமக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் கிட்ட வந்துட்டாங்க. இந்த தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிறத டிசைட் பண்ணிங்க. அதேமாதிரி இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் செவன்ட்டி பர்சன்டேஜ்லேயும் இன்னமும் உத்வேகமாக நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கணும். ஓகே, இப்போ நைன்டி டேஸ் பிளான் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு ஓ பாதிக்கு பாதி பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா, அவ்வளோ பேர் நம்பிக்கை வச்சு அடுத்தடுத்து மூவ் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்களா, அப்போ நாமளும் போ போயிடணும்டா, விட்டுறக்கூடாது, எந்த இடத்துலையுமே நம்ம இந்த பிளானுக்குள்ளே நம்ம விட்டுறக்கூடாது, அட்லீஸ்ட் பா சாரை பின்தொடர்ந்தாச்சும் நம்ம போயிடணும் அப்படிங்கிறது இப் உங்களுக்கு ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். எந்த இடத்துலையும் மைண்டு டைவெர்ட் ஆகாமல் ஐம்பது பர்சன்டேஜ் பேர் போயிட்டுருக்காங்க, நாம் அசால்ட்டாக இருக்கக்கூடாது. அதான் சொல்லுவாங்கள்ல, இப்போ நடந்து எங்கேயாவது போகும்போது ஒரு கிரிவலமோ இல்லை ஒரு பாத யாத்திரைலாம் போகும்போது நிறைய பேர் போகும்போது நமக்கு அந்த கால் வலி தெரியாது. நம்ம தனியாக நடக்கும்போது ஆயிரம் சிந்தனைகள் வரும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமா, இல்லை இது பண்ணலாமா, அதை பண்ணலாமான்ட்டு. பட் கூட்டம் கூட்டத்தோட கூட்டமாக நம்ம அங்கே அந்த ட்ராவல் பண்ணிட்டு போகும்போது சரி இவங்களாம் நடக்கிறாங்களா நாமளும் நடந்துடலான்ட்டு ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ அதுதான் இந்த இடத்துல நான் சொல்கிறது. ஓகேங்களா? இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்கும் போது நீங்களும் அதில் ஒரு ஆளாக இருக்கீங்க, பின்தொடர்ந்து வாங்க. இதை ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மெம்பர்ஸும் வந்து பார்த்தோன்னா கூடவே ட்ராவல் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ நம்ம மூணு இயல் தமிழ் முடிச்சிட்டோம், மூணு ஜிகே பாடங்கள் முடிச்சிட்டோம், அடுத்தடுத்து நம்ம இன்னிலேருந்து கிளாஸ் கொடுத்துட்டோம், கொடுக்க போகிறோம், நம்ம அதெல்லாமே இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். அப்போ பின்தொடர்ந்து வர்றவங்க இருப்பாங்க, ரெண்டு இயல் மட்டும் முடித்தவங்க, ரெண்டு ஜிகே படம் மட்டும் முடித்தவங்க. ஸோ அப்போ என்னென்னா அடுத்தடுத்து பார்த்துட்டு அப்படி பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நான் அதனால சொல்கிறேன், நீங்கள் பின்தொடர்ந்து ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டு நான் என்னென்ன கொடுக்கணும் அது எல்லாத்தையும் அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வந்துக்கிட்டே இருந்தீங்கனாலே போதும். திரும்பி பார்த்தோன்னு வச்சு பொண்ணும் கிடையாது. இப்போ நான் திரும்பவும் வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு நான் அப்டேட் பண்ணுறேன் பாருங்களேன், நம்ம எவ்வளோ முடிச்சிருக்கோம் அப்படின்னு அப்டேட் பண்ணுறேன் பாருங்களேன். அப்போ நீங்கள் வந்து ஐயோ என்ன ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டென்த்து புக்கே முடிச்சுட்டாங்களே டக்குன்ட்டு. இந்த பக்கம் ஜிகேல வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ஒரு பத்து டாப் லெசன்ஸ் முடிச்சாச்சு. அப்போ என்னென்னா என்னடா நம்ம உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறோங்கிற மாதிரி தோண ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக முடிக்க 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 இதை நீங்கள் பாருங்களேன், இந்த டிசம்பர் மாதம் முடிகிறப்பெல்லாம் பாருங்கள், அவ்வளோ பேருக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட் இருக்கும். ஏன்னா அந்த முக்கியமான ஏரியாவை கிட்டத்தட்ட நம்ம முடிச்சுக்கிட்டு வந்தால் ஒன்று ஒன்றா முடிக்க முடிக்க அதோட கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகிட்டே போகும். டென்த்து முடிச்சுட்டு நைன்த்து நியூ புக்கு முடிச்சுட்டா ஏ டென்த்து நைன்த்து நியூ புக்கு இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறது அதுதான். அதே முடிச்சுட்டோமா அப்போ சிக்ஸ்த்து செவன்த் எயித்தில் ஜாலியாக படிப்பாங்க.
ரொம்ப ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நீங்கள் கொஞ்சம் மைண்டில் இதெல்லாம் வச்சுக்கிட்டு மூவ் பண்ண பாருங்கள். இந்த தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது முடிவு பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் தான். இதுக்கு அது இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் நீங்கள் மாறாத வரைக்கும் இங்கே எதுக்கு யாருமே உங்களை மாற்ற முடியாது. இதுக்கப்புறம் உங்கள் கையில் தான் இருக்குது. இனிமேல் நீங்கள் வாங்க வாங்கன்னு சொல்கிறதுக்கு இங்கே நேரங்கள் கிடையாது. வந்தவங்களை பார்க்குறதுக்கு மட்டும்தான் இங்கே நேரங்கள் இருக்குது. வாங்க வாங்கன்னு சொன்னாலுமே அதுக்கு அதுக்கப்புறமும் இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நைன்டி டேஸ் பிளான் நம்ம போட்டு கொண்டு போயிட்டுருக்கோம். இப்போ இன்னும் படிக்காதவங்களுக்கு திரும்ப நம்ம ஒரு புதுசாக பிளான்லாம் போட முடியுமா? முடியாது. போட்டும் வழி நடத்த முடியாது. ஸோ ஃபைனலாக நம்ம அடுத்து எடுத்துருக்கிறது இந்த நைன்டி டேஸ் பிளான் தான். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணுறவங்க, இந்த நைன்டி டேஸ் பிளான் ஃபாலோ பண்ணுறவங்க, இவங்களை நோக்கி இவங்களை நோக்கி எடுத்துகிட்டு போனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. டைம் அவ்வளோதான் இருக்குது. திரும்ப ஜனவரியிலேருந்து இன்றிலிருந்து படிக்கலாம் வாங்குங்க, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நேரம் கிடையாது. அப்படி படித்தாலும் நேரம் கிடையாது. அப்போ போயிட்டு நீங்கள் தட்டு த த திட்டு த சாரி தட்டு தடுமாறிட்டு இருக்க முடியாது. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் முடிவு பண்ணிங்க, டிசைட் பண்ணிங்க. ஓனாக படித்தாலும் ஓகே தான். இல்லை வேறு எங்கேயாவது நீங்கள் யார் எதாவது சொல்ல யாராவது ஒருத்தரை ஃபாலோ பண்ணிக்கணும். அவங்களோட பயணத்தில் போயிட்டு இருக்கணும், அவ்வளோதான். யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பிடிச்ச யாரோ ஒருத்தரை ஃபாலோ பண்ணுங்கள். அவங்களோட ஸ்டடி பிளான் படி அவங்களுடைய ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணி ஓன் ஸ்டடியாகவும் நீங்கள் பண்ணுங்கள். அதாவது என்னென்ன ஸ்டடி பிளான் கொடுத்து அதுபடி அவங்க கூட பயணிச்சுட்டு புக் எடுத்து படிச்சுட்டு போயிட்டே இருக்கணும் நான் பாட்டுக்கு. புரியுதுங்களா? சரி, ஓகே. பாருங்கள், நமக்கு நாமளே சொல்லிக்கிறது என்னென்னா இந்த வாரம் சிறப்பாக போகணும் அப்படிங்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த வாரம் சிறப்பாகவே போகும், சிறப்பாக முடிச்சு விட்டுடலாம் இந்த வாரம். ஓகேங்களா? மேக்ஸிமம் என்னென்ன நம்ம முடிக்க முடியுமோ முடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தடுத்த வீடியோ பதிவு அடுத்தடுத்து வரும், ஃபாலோ பண்ணிங்க. லைவ் டெஸ்ட் அப்பப்போ நடு நடுவில் நான் கொடுப்பேன் நான். ஏன்னா லைவ் டெஸ்ட்டுக்கான டைமிங் நான் எங்கேயுமே இன்ஃபார்ம் பண்ண மாட்டேன். திடீர்னு லைவ் டெஸ்ட் கொடுக்கும்போது நான் சொல்லிவிடுவேன். அடுத்த அடுத்த பாடம் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல, ஓகேங்களா? அதுக்கான லைவ் டெஸ்ட் கொடுக்கும்போது வந்து அட்டன் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். அடுத்தடுத்து என்னென்னங்கிறது தெரிஞ்சிருச்சு. இஎல் டூ வரைக்கும் கொடுத்தாச்சு. அடுத்து இஎல் த்ரீ கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. ஜிகேவும் அதே மாதிரி தான், ரெண்டாவது லெசன் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. ஆனால் படித்து வச்சுக்கங்க, நான் எப்போ வேணால் சொல்லுவேன் நான் லைவ் டெஸ்ட். ஓகேங்களா? திடீர்னு ஈவினிங் அஞ்சு மணிக்கு லைவ் டெஸ்ட் அப்படின்னு சொன்னாலுமே வந்துருங்க. மேக்ஸிமம் நைட்டு தான் வைப்பேன் நான், இருந்தாலும் நான் சொல்கிறேன், நான் படித்து ரெடியாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மத்திய அரசு பாடம் லைவ் டெஸ்ட் கொடுங்க எடுத்துகிட்டு இருக்கேன். நான் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் லைவ் டெஸ்ட் வச்சு விட்டுடலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.